வணக்கம் வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் அருண் நாகலிங்கம். நாம் இப்போ போயிட்டுருக்க இடம் என்னென்னா பெங்களூர் போகிறோம். பெங்களூர்லேருந்து நாளைக்கு Sakleshpura, அங்கே இன்னொரு ட்ரெயின் பிடிச்சி போகிறோம். அங்கே ஒரு லெவன் ஓ கிளாக் போய் சேருவோம்னு எதிர்பார்க்குறோம். இங்கே ஒரு டாக்ஸி பேசி வச்சுருக்கோம். டாக்ஸிலேருந்து நேராக ஹோட்டலுக்கு போகலாம். ஹோட்டலில் போயிட்டு ரெஃப்ரெஷ் ஆகிட்டு கார் எடுத்துக்கிட்டு லோக்கல் சைட் சீயிங்கு, அதுக்கப்புறம் நைட்டு திருப்பி ரெஸ்ட்டு, திருப்பி மறுநாள் வந்துட்டு லோக்கல் சைட் சீயிங்கு, அடுத்த மூணாவது நாள் வந்துட்டு ஜஸ்ட்டு ஒரு nine o'clock nine thirty வரைக்கும் லோக்கல் சைட் சீயிங் பார்த்துட்டு அதுக்கப்புறம் அங்கேருந்து கிளம்புற மாதிரி ஐடியா. இதுதான் பிளானு. திருப்பி எப்படி இருந்தாலும் பெங்களூரில் வந்து ஒரு அஞ்சாறு மணி நேரம் குப்பை கொட்டி ஆகணும். அதுக்கும் ஏதாவது பண்ணி ஆகணும். பெங்களூரில் அப்படியே கொஞ்சம் காலால் நடந்து போயிட்டு வரலாம்னு நினைக்கிறோம். பார்ப்போம். இந்த வாட்டி ஃபஸ்ட் டைம் வந்து Sakleshpura போகிறோம். அதனால் இது வந்து பக்காவாக ஒரு எக்ஸ்ப்ளோரேஷனாக இருக்கும். ஃபஸ்ட் டைம் போகிறதுனால எக்ஸைட்மெண்ட்டாக இருக்குது. நல்ல ஒரு வெஸ்டர்ன் காட்ஸில் ஒரு நல்ல ஒரு அருமையான இடம். ஓகே, உங்களுக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடச்சுன்னா இந்த இடத்துக்கு நீங்களும் போயிட்டு வாங்க. ஏன்னா எங்களுக்கு சொன்னவங்க அப்படி தான் எங்ககிட்ட சொன்னாங்க, ரொம்ப சூப்பரான இடம், போய் பார்த்துட்டு வாங்கன்ட்டு. அதே தான் நாங்கள் உங்ககிட்ட சொல்கிறோம். நாங்கள் போய் பார்க்க போகிறோம், நீங்களும் போய் பாருங்கள். பத்தொம்பதுக்கு கரெக்டாக ட்ரெயின் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. பர்ஃபெக்டான டைமுக்கு ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இந்த தன்பாத் ஆலப்புழா ரோலிங் எக்ஸாமினேஷன் ட்ராக் சேஞ்ச் ஆகுது. இந்த ட்ராக்ல போகுது. நேரம் காலை நான்கு மணி இருபது நிமிஷம். நாலு முப்பதுக்கு வர வேண்டிய ட்ரெயின் பத்து நிமிஷம் முன்னாடியே வந்துருச்சு. நாம் இப்போ பெங்களூர் கேஎஸ்ஆர் ரயில்வே ஸ்டேஷனில் இருக்கோம். ஓ, நம்ம ஆட்கள் நம்மை விட்டு போய்விட்டார்கள். இப்போ நாம் கேஎஸ்ஆர் ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து அந்த பஸ் ஸ்டாண்டை தாண்டி இங்கே நம்ம மெட்ரோவுக்கு வந்திருக்கோம். இதுலேருந்து யஷ்வந்த்பூர் போக போகிறோம் மெட்ரோவை யூஸ் பண்ணி.
நேரம் காலை ஐந்து மணி ஆறு நிமிடம். நாம் இப்போது கேஎஸ்ஆர் பெங்களூர் ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து இப்போ இங்கே கெம்பகவுடா ஸ்டேஷனுக்கு வந்திருக்கோம். மெஜஸ்டிக்கு மெட்ரோவுக்கு வந்திருக்கோம். இதில் க்ரீன் லைன் மாதவபுரா ரூட்டில் போகக்கூடிய இந்த மெட்ரோவுக்கு வந்திருக்கோம். இந்த க்ரீன் லைனு இது நம்பர் த்ரீ மாதவபுரா ரூட்டு. இதில் ஏழாவது ஸ்டேஷன் வந்துட்டு யஷ்வந்த்பூர் வரும். அதுக்கு தான் இப்போ ட்ரெயினுக்கு காத்துக்கிட்டு இருக்கோம். இங்கேருந்து அங்கே போகிறதுக்கு நாற்பது ரூபாய் சார்ஜு. வாட்ஸ்அப் மூலமாக டிக்கெட் எடுத்தோம். வாட்ஸ்அப் ஒரு கன்வீனியண்ட்டாக இருந்துச்சு. பெரிய க்யூவில் நிற்க வேண்டிய அவசியம் இல்லாமல் கொஞ்சம் வசதியாக இருந்துச்சு. நாம் இப்போ யஷ்வந்த்பூர் ரயில்வே ஸ்டேஷனுக்கு முன்னாடி இருக்கோம். ஓகே, அங்கே கெம்பகவுடா மெஜஸ்டிக் ஸ்டேஷன்லேருந்து யஷ்வந்த்பூர் ரயில்வே ஸ்டேஷன் வந்தாச்சு. இப்போது யஷ்வந்த்பூர் மெட்ரோலேருந்து இப்படியே கொஞ்சம் தூரம் போனால் நமக்கு சதர்ன் ரயில்வே, இங்கே யஷ்வந்த்பூர் ரயில்வே ஸ்டேஷன் இருக்குது. மக்களே, இப்போ நாங்கள் யஷ்வந்த்பூர் ரயில்வே ஸ்டேஷனுக்கு வந்திருக்கோம். ஏழு மணிக்கு கார்வார் எக்ஸ்பிரஸ், அதில் பயணத்தை தொடர காத்திருக்கிறோம். இங்கே நமது நண்பர்கள் அங்கே இருக்காங்க. இப்போ நாம் கார்வார் எக்ஸ்பிரஸில் இருக்கோம். யஷ்வந்த்பூர்லேருந்து இது கார்வார் போகுது வயா மங்களூர். நாங்கள் வந்து சக்லேஷ்புராவில் இறங்கிடுவோம். பதினோரு மணிக்கு இந்த ட்ரெயின் வந்துட்டு எங்களை சக்லேஷ்புராவில் இறக்கி விட்டுட்டு போயிடும். நாங்கள் அதுக்கப்புறமா ஹோட்டலுக்கு போயிட்டு செக்இன் பண்ணோம். ட்ரெயின் யஷ்வந்த்பூர் ரயில்வே ஸ்டேஷனை விட்டு கிளம்புது. கார்வாரை நோக்கி போய் கொண்டிருக்கிறோம் மங்களூர் வழியாக. ஆனால் நாம் மங்களூர் கூட போக மாட்டோம், அதுக்கு முன்னாடியே இறங்கிடுவோம். யஷ்வந்த்பூர் ஜங்ஷன். மேற்கு தொடர்ச்சி மலைகளில் ஒரு இம்பார்ட்டண்டான டூரிஸ்ட் பிளேஸு கர்நாடகாவில் இந்த Sakleshpura. இல்லை பெஸ்ட் டைம் டு விசிட் அப்படின்னு பார்த்தோம்னா அக்டோபர்லேருந்து மார்ச் வரைக்கும். அதனால தான் மார்ச்சில் வந்திருக்கோம். பட் ஆனால் வந்துட்டு அந்த அளவுக்கு ஒரு திருப்திகரமாக இருக்குமா அப்படின்னு எனக்கு தெரியல. ஏன்னா வெயில் பளிச்சுன்னு அடிக்குது. ஜூன்லேருந்து உங்களுக்கு ஆகஸ்ட் வரைக்கும் பார்த்தோம்னா நல்ல மழை பெய்யும். அப்போது நீங்கள் மழையை விரும்புவீங்க அப்படின்னா தாராளமாக அந்த நேரத்துக்கு போகலாம். பட் ஆனால் பேய் மழை பெய்யும், அது கொஞ்சம் கஷ்டம். ஒரு ரிவரு ரிவரை கடந்து போகுது. ஆல்மோஸ்ட் நம்ம வந்துட்டு Sakleshpura ரயில்வே ஸ்டேஷனுக்கு வந்துட்டோம். Sakleshpura ரயில்வே ஸ்டேஷன் அண்டர் கன்ஸ்ட்ரக்ஷனில் தான் இருக்குது. இன்னும் பெரிய அளவில் டெவலப்மெண்ட் ஆகலை. பிஜேபி கவர்மெண்ட்டு இந்த Sakleshpura ரயில்வே ஸ்டேஷனை நல்லா டெவலப் பண்ணுறாங்க. அண்டர் கன்ஸ்ட்ரக்ஷன் இருக்கிறதுனால அங்கங்கே என்ட்ரன்ஸ் வந்துட்டு மூடப்பட்டிருக்கு. எங்கே பார்த்தாலும் கல்லும் மண்ணுமா இருக்குது. எங்களுக்கு வந்துட்டு பார்த்தோம்னா வழிங்கிறது வெளியில் போகிறதுக்கு இல்லை. அதுதான் பெரிய ப்ராப்ளம் ஆகிடுச்சு. ஆரம்பத்தில் ஒரு வழி இருக்குது, முடிவில் ஒரு வழி இருக்குது. நடுவில் சென்டராக போகிறதுக்கு வழி இல்லை, பிரிட்ஜ் இல்லை, எல்லாமே அண்டர் கன்ஸ்ட்ரக்ஷனில் இருக்குது. ஸோ நாங்கள் வந்துட்டு செகண்டு பார்த்து ஒரு எக்ஸிட் ஒரு சின்னதாக ஒரு சந்தில் வச்சுருக்காங்க. கார் ஒன்று புக் பண்ணியிருக்கோம் லோக்கல் விசிட்காக. இப்போ நேராக நம்ம ஸ்ரீனிவாசா ரெசிடென்சி ஹோட்டலுக்கு போயிட்டுருக்கோம். ஜஸ்ட் ஒரு த்ரீ கிலோமீட்டர்ஸ் தான் ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து. இப்போது இங்கே வந்து பார்த்தோம்னா பெஸ்ட்டு வெஜிடேரியன் ஹோட்டல்ஸ்லாம் இருக்குது. முக்கியமான ஒரு ஹோட்டல் பார்த்தோம்னா சுரபி. இந்த சுரபி வந்துட்டு செயின் ஆஃப் ரெஸ்டாரண்ட் மாதிரி ரெண்டு மூணு ஹோட்டல் இருக்குது. நான் வெஜிடேரியன் ஒன்று இருக்குது, வெஜிடேரியன் ஒன்று இருக்குது.
பிரிட்ஜு முடிகிற ஸ்டேஜ் வந்தாச்சு.
ஹோட்டலுக்கு முன்னாடி ஒரு பிரிட்ஜ் இருக்குது. இந்த பிரிட்ஜில் வந்து பார்த்தோம்னா இது வந்து ஹேமாவதி ரிவரு. இந்த ஹேமாவதி ரிவருங்கிறது காவிரி நதியினுடைய துணையாறு. இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு நதி கர்நாடகா பொறுத்தளவில். நல்ல மழைக்காலத்தில் நல்ல தண்ணி நிறைய வரும்.
இந்த பிரிட்ஜுக்கு லெஃப்ட் ஹேண்ட் சைட்லேயே நாம் தங்கியிருக்க சீனிவாசா ரெசிடென்சி ஹோட்டல் இருக்குது. இப்போ நேராக அங்கே தான் போகிறோம். இதுதான் நாம் தங்கியிருக்கிற சீனிவாசா ரெசிடென்சி. இங்கே ரூம்ஸ் எல்லாம் க்ளீனாக தான் இருக்குது, ஒரு பிரச்சனையும் இல்லை.
ரிசப்ஷனை பொறுத்தவரை டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் இங்கே ஆட்கள் இருக்காங்க. நைட் ஷிஃப்ட்டு தனியாக வேலை பார்க்குறாங்க, அதேமாதிரி டே ஷிஃப்ட்டும் தனியாக ஆட்கள் வேலை பார்க்குறாங்க. ஸோ இங்கே வந்து சேஃப்டி.
இதான் first floor, non A C rooms இருக்குது இங்கே. There is no lift, அதுதான் ஒரு பெரிய ட்ராபேக்கு. இது செகண்ட் ஃப்ளோரு, இங்கே எல்லாமே ஏசி ரூம்ஸ் இருக்குது. எனக்கு தெரிஞ்ச ரூம்ஸ் எல்லாம் மெயின்டைன் பண்ணுறாங்க, நல்லா க்ளீனாக மெயின்டைன் பண்ணுறாங்க. இந்த பக்கம் வந்துட்டு சூப்பராக ஒரு இது இருக்குது.
இப்போ நம்ம ரூமுக்கு வந்திருக்கோம். குளித்து ரெஃப்ரெஷ் ஆகிட்டு அதுக்கப்புறமா போய் நல்ல ஒரு லஞ்சு சாப்பிட்டு அதுக்கப்புறம் நம்ம ட்ரிப்பை கண்டினியூ பண்ண போகிறோம். நேராக வந்து Manjarabad fort அப்படின்னு ஒரு கோட்டை இருக்குது. அதுக்கப்புறம் சில டெம்பிள் இருக்குது, காஃபி எஸ்டேட் இருக்குது. இந்த ஒரு ஆஃப் டே ட்ரிப்பு தான் நம்ம பிளான் பண்ணுறோம். அதை வந்துட்டு எக்ஸிக்யூட் பண்ணாலே கரெக்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். இன்றைக்கி இந்த வீடியோ தொகுப்பு முடிவடைகிறது. மற்றும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இது வரைக்கும் நீங்கள் எங்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா இம்மீடியட்டாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.